Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை. ஒன்னு தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. அவர்களில் பிரதான பாவி நான் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் இங்கே கூறுகிறார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு பேசுகிற நானும் கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் வேதத்தின் அடிப்படையிலே முதலாவது பார்க்கக்கூடிய கண்ணோட்டம் என்னவென்று சொன்னால், நாம் பாவிகள். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து இயேசு இந்த உலகத்தில் வந்தார். வந்ததின் நிமித்தம் நம்முடைய முழு பாவங்களும் மன்னிக்கப்பட்டது. எப்படி என்று சொன்னால், கிரயத்தினாலே நாம் மீட்கப்பட்டவர்களாய் காணப்படுகிறோம். அப்படி என்றால் விலை மதிப்பு, அந்த விலை மதிப்பு நாம் செய்த தீமைகளுக்கு பாவங்களுக்கு ஈடுகட்ட வேண்டிய ஒரு காரியம். அதை கிறிஸ்து இயேசு தன்னையே அவர் நமக்காக பலியாக அர்ப்பணிக்கப்பட்டு நம்மை அவருடைய பிள்ளைகளாக பாவத்திலிருந்தும் சாபத்திலிருந்தும் ரோகங்களிலிருந்தும் வியாதிகளிலிருந்தும் பலவிதமான போராட்டங்களிலிருந்தும் நம்மை விடுவித்து முழுவதுமாக நம்மை அவருடைய பிள்ளைகளாக மாற்றியிருக்கிறார். பாவத்தின் சம்பளம் மரணம் என்று வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பாவம் செய்கிற ஆத்துமா சாகும் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மை நாமே நிதானித்து பார்த்தால் உண்மையாகவே நாம் தண்டனைக்குரியவர்களாக காணப்படுகிறோம். ஆனால் நம்முடைய தண்டனையை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் தன்மேலே ஏற்றுக்கொண்டார். நமக்கு சமாதானத்தும் உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்ததன் நோக்கம் பாவிகளை ரட்சிக்கும்படி தேவன் தம்முடைய குமாரனாம், தாம் நேசித்த குமாரனாம் கிறிஸ்துவை உங்களுக்காகவும் எனக்காகவும் அவர் அர்ப்பணித்தார். ஆகவே இன்றைக்கு இவ்வளவு விலையேற பெற்ற ரட்சிப்பை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். ஆகவே இந்த ரட்சிப்பிலே நாம் நிலைத்திருப்போம். நிச்சயமாக கிறிஸ்து வந்ததன் நோக்கம் நம்மூலியமாக அது வெளிப்படுவதாக செபிப்போம். நல்ல தகப்பனே, எங்களுக்காக கிறிஸ்து இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பி எங்களுடைய பாவங்களை அவர் மேல் சுமத்தி எங்களுடைய தண்டனைகளை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் நிமித்தம் எங்களுக்கு பெரிய விடுதலையை, ரட்சிப்பை நீர் தந்ததற்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையை கேட்கிற யாராக இருந்தாலும் கிறிஸ்து இயேசு ஏன் இந்த உலகத்திற்கு வந்தார் என்ற அறியாமல் இருக்கிற அநேகர் என்னுடைய பாவத்திற்காக, என்னுடைய சாபத்திற்காக என்னை மீட்கும்படி, பாவத்திலிருந்து விடுதலையை எனக்கு கொடுக்கும்படிக்கு அவரை அவரே தண்டனை ஏற்றுக்கொண்டு எனக்காக மரித்தார் என்கிற ஒரு உணர்வை நீர் ஏற்படுத்துவீராக. இந்த நாளை ஆசீர்வதித்து சுகமும் பலனும் ஆரோக்கியம் சௌக்கியத்தையும் எங்களுக்கு நீர் தந்து அற்புதமாய் நடத்துவீராக. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.